ஹாய் மக்களே, இன்றைக்கி என் உலகத்தில் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள், மீன் குழம்பு மட்டும் இல்லை, எல்லா வகையான புளிக்குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே, அதுவும் மீன் வறுக்கிறதுக்கும், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எல்லா விதமான குழம்புக்குமே இந்த ஒரு மசாலா போதும். நான் என்னோடய ஸ்டைலை எப்படி ரெடி பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம குழம்பு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக 1 கிலோ அளவுக்கு மல்லி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா வறுக்கும்போது அதோட அளவுகளும் வந்து வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை பொறுமையாக பாருங்கள். 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 600 கிராம் அளவுக்கு வத்தல் எடுத்திருக்கேன். நல்லா புது வத்தலாக வாங்கணும், நல்லா நிறமாக இருக்க மாதிரி. இது நல்லா காரமாக இருக்கும். இது வத்தல் மட்டும் நம்ம வந்து வெயிலில் காய போட்டு எடுத்துக்கிடணும். முதல்ல நம்ம வந்து மல்லியை வறுத்துக்கிடலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கறனால நான் வந்து 3 டைமாக வறுத்து எடுத்துடுவேன். வறுக்கிறது அப்படின்னா உடனே நல்லா அந்த வாசம் வர்ற வரைக்கும் நிறம் மாறுறது அந்த மாதிரி வறுக்கக்கூடாது. நம்ம வந்து மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுட்டு இருக்கணும். தீ வந்து அதிகமாக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அடியில் இருக்கிறது வந்து கரிஞ்சு போயிடும். அதோட அந்த மல்லி வந்து நம்ம கையில் அப்படியே அள்ளி பார்த்தோம் அப்படின்னா கை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு சூடில் இருக்கணும். ரொம்ப வந்து சூடாக்கக்கூடாது, வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கக்கூடாது, நிறமும் மாறக்கூடாது. இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கையில் சூடு இருக்கணும், அதுதான் அளவு. அதோட அப்படி எடுத்து நல்லா பெரிய தாம்பழத்தட்டு எடுத்து அதில் வந்து தட்டி வச்சிடலாம். இன்னும் மல்லி இருக்கிறத வந்து நான் 2 டைமாக வறுத்து எடுத்துக்கிட போகிறேன். 1 கிலோ அப்படிங்கிறதுனால நான் 3 டைம் வறுக்கிறேன். உங்களுக்கு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு ரெடி பண்ணாலும் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான அளவுகளை இதில் இருந்து நீங்கள் பாதி அளவுகளை வந்து பிரித்து ரெடி பண்ணிக்கிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறது 1 கிலோ மல்லி அளவுக்கு. இப்போ வந்து 3 டைம் வறுத்து அதில் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து கடுகு வறுக்க போகிறேன். கடுகு 200 கிராம் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சேர்ப்பாங்க. நான் வந்து எப்போவுமே இந்த 200 கிராம் அளவுக்கு சேர்ப்பேன். கடுகும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் கடுகாக இருக்கும். இந்த மாதிரி கடுகு தான் நல்லாயிருக்கும். கடைகளில் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் கடுகும் கிடைக்கும், இந்த மாதிரி பெருசும் கிடைக்கும். பெரிய சைஸ் வாங்கிடுங்க மசாலாவுக்கு. அதே மாதிரி கடுகு வந்து நல்லா படபடான்னு வெடித்து அப்படி பொரிஞ்சு வரும். அதோட நிறம் வந்து கொஞ்சம் அப்படியே வெள்ளையாக மாறி வரும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரி வரும்போது அதை அப்படியே மாற்றிக்கிடுங்க. அடுத்தது வந்து ஜீரகம். ஜீரகம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். ஏற்கனவே கடுகு வறுத்தோம்லே அதோட சூடு வந்து பாத்திரத்தில் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா சூடேறி லைட்டாக வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், நிறம் மாற வேண்டிய அவசியமே இல்லை. அதையும் தட்டியாச்சு. அதுக்கு பிறகு நம்ம பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக அந்த நிறம் லைட்டாக மாறும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடலாம். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது.
அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு 50 கிராம் எடுத்திருக்கேன். மிளகும் அப்படி தான் கொஞ்சம் மிதமான தீ வச்சு பொறுமையாக தான் வறுக்கணும். ரொம்ப எதையுமே வந்து தீயை கூட்டி வச்சு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வறுக்கவே கூடாது. மிளகு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அந்த சூடு ஏறி நல்லா வாசம் வரும். அந்த டைமில் நம்ம வந்து மாற்றிக்கிடலாம். முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் தான். வெந்தயம் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வறுத்துட்டோம் கரிஞ்சிட்டோம் அப்படின்னாலும் கசப்பு தட்டிடும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாறி வரும் பாருங்க, அந்த நேரத்தில் வந்து எடுத்து மாற்றிக்கிடுங்க. வெந்தயம் வந்து 50 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எல்லா பொருட்களும் ஒவ்வொரு அளவுகளில் இருக்கும், அளவுகள் வந்து தெளிவாக பார்த்துக்கிடுங்க. அடுத்தது நம்ம குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, துவரம் பருப்பு, அந்த பருப்பு தான். அதுவும் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் அதே மாதிரி தான். இது கொஞ்சம் வறுபடுறதுக்கு டைம் ஆகும். சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துடலாம். இதுவும் லேசாக செவந்து வரும்போது எடுத்து மாற்றிடுவோம். அடுத்து அதே பாத்திரத்திலேயே நம்ம வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துடலாம். உளுந்து வெள்ளை உளுந்தும் எடுக்கலாம், முழு உளுந்து கருப்பு கலரில் இருக்கலாம், அது இருந்தாலும் போதும். நான் வந்து உடச்ச கருப்பு உளுந்து இருந்து அதுதான் எடுத்திருக்கேன் 50 கிராம் அளவுக்கு. இதுவும் நல்லா செவந்து வரும்போது அப்படியே மாற்றிட்டு வச்சிடலாம். இனி பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். பச்சரிசியும் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி தான் சேர்ப்பேன். 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதையே நம்ம வந்து நல்லா அந்த பொரி அரிசி மாதிரி வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் சேர்த்து வச்சிடலாம். இனி வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருள் மஞ்சள். மஞ்சள் வந்து 100 கிராம் அளவுக்கு இந்த மாதிரி கிழங்கு மஞ்சள் தான் எடுத்திருக்கேன். பாக்கெட் மஞ்சள்லாம் வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நாமளே இந்த கிழங்கு மஞ்சள் வாங்கி இது அப்படியே வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சட்டியில் போட்டு அப்படியே சிம்மில் வச்சு 2 பெரட்டு பெரட்டி அது சூடு ஏறினதும் நம்ம அந்த பாத்திரத்திலே மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து தண்ணியில் அலசி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெயிலில் வந்து காய வைக்கிறத விட நிழல்லே வச்சு காய வைக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2-3 கைப்பிடி இருக்கிற மாதிரி எடுத்து அதை இன்னொரு டைம் வந்து நம்ம அந்த சட்டியோட சூட்டிலே 2 கிண்டு கிண்டி அப்படியே வந்து சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பச்சை கருவேப்பிலையே எடுக்கிறீங்க அப்படின்னா அதை சட்டியில் வந்து நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வரக்கூடிய அளவுக்கு வறுத்து சேர்த்துக்கிடுங்க. பச்சையாக சேர்க்குறது அந்தளவுக்கு நல்லதில்லை. ஏன்னா நம்ம வந்து மசாலா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து நல்லா காய வச்சு வறுத்து யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. எல்லா பொருட்களையும் வறுத்ததுக்கப்புறமா இந்த வெயில் காலம் இருந்தது அப்படின்னா நம்ம வத்தலை நல்லா வெயிலே காய வச்சிடலாம். நான் வந்து நல்லா சுத்தமாக தரையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயும் இப்போ பிளேட்லேயும் மட்டும் வச்சு காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மிளகாயில் உள்ள அந்த காம்பு இருக்குல்லையே அதை எல்லாமே வந்து எடுத்துட்டேன். காய வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ மல்லிக்கு 600 கிராம் வத்தல். நான் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு 500 கிராமும் வாங்கி தான் சேர்த்து காய வச்சுருக்கேன். அது வந்து தனியாக வத்தல் வந்து அரைச்சி வைப்பேன், அதுக்காகவும் காய வச்சுருக்கேன். அதனால தான் வத்தல் வந்து கொஞ்சம் நிறைய காய வச்சுருந்தது. இப்போ மிளகாய் தூள் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு.
இந்த மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 3.5 மாதம் வரைக்கும் எனக்கு தேவைப்படும் வீட்டுக்கு. பெரிய பாக்ஸில் இருக்கிறத எப்போவுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்கக்கூடாது. ஒரு சின்ன பாக்ஸில் நம்ம தேவைக்கு எடுத்து வச்சுக்கிடணும். டெய்லி யூஸுக்கு அதை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அவ்வளோதான். எல்லா குழம்புக்கும் இந்த மசாலா எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.